கீழக்குத்தப்பாஞ்சான் சந்தோஷம் கல்வி மையத்தில் காமராஜர் பிறந்தநாள் விழா. மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், இனிப்பு வழங்கி கொண்டாட்டம்.
அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அன்பு வடிவான தலைவா, எங்கள் காமராஜ் என்ற தலைவா.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழக்குத்தப்பாஞ்சான் கிராமத்தில் மாணவர்கள் கல்வி வளர்ச்சிக்காக சந்தோஷம் கல்வி மையம் தொடங்கப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. இங்கு கிராமப்புற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாலை நேரம் இலவசமாக டியூஷன் நடத்தப்பட்டு வருகின்றது. கிராமப்புற மாணவர்கள் பள்ளி படிப்பு தடைபடாமல் இருக்க ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஸ்பான்சர்ஸ் மூலம் இரவு உணவும் வழங்கப்பட்டு வருகின்றது. கீழக்குத்தப்பாஞ்சான் சந்தோஷம் கல்வி மையம் இலவச டியூஷன் சென்டரில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சந்தோஷம் கல்வி அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் மாவீரன் மல்லீஸ்வரன் தலைமை தாங்கினார். தலைமை நிர்வாகி ஆசிரியை ஜான்சி ராணி, உலக சமாதான அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் குமரன், தாமோதரன், தங்கராஜ் பாண்டியன், சண்முக வேலாயுதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், ஆலங்குளம் பேரூராட்சி 11வது வார்டு கவுன்சிலர் தொழிலதிபர் சுபாஷ் சந்திரபோஸ், ஆலங்குளம் மணி மருத்துவமனை மருத்துவரும் சமூக சேவகருமான டாக்டர் புஷ்பலதா ஜான் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்பு வழங்கி பெருந்தலைவர் காமராஜரின் எளிய வாழ்க்கை முறை, கல்வி சேவை குறித்து சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் சந்தோஷம் மாலை நேர டியூஷன் சென்டர் ஆசிரியைகள் சங்கீதா, தீபா, ஸ்ரீ அருள்செல்வி மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். சந்தோஷம் கல்வி சேவை மையத்தை 7667481518 என்ற செல்போன் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.